இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. என்னங்க இது பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு சாரு வந்துட்டு ஐயோ என்னது அவங்க லவ் மேட்டரை பற்றி பேசிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே பார்த்துட்டு இருக்க திடீர்னு வந்துட்டு அவளுக்கு விக்கல் வந்துடுது. வேமா வந்துட்டு ஏய் சம்மந்திக்கு தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னோடனே வேலைக்காரி வந்துட்டு சாரு உங்கள் அப்பா வந்துட்டு ஒரு கோட்டர் ஊற்றி வச்சிருந்தால அந்த தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு. ஐயோ இந்த தண்ணி குடிக்கக்கூடாது சம்மந்தி, நீங்கள் சாதா தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, ஆஹா இதுதான் குடிப்பேன், கூலிங்கா குடிச்சா விக்கல் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு சீனோட அப்பா குடிக்க போக அதுங்களையும் சாருவோட அப்பா வந்துட்டு பிடுங்குறாங்க. ரெண்டு பேரும் கைகலப்பாயிடுது. அந்த வாட்டர் கேனை வந்துட்டு வெக்குன்னு பிடுங்கி நான் இதை தான் குடிப்பேன் அப்படின்றாங்க. ஐயோ இது நம்ம ஊர் தண்ணியே கிடையாது, வேற ஊர் தண்ணி, இது வந்துட்டு ஒரு புதுவிதமான சோடா அப்படின்னு சொல்ல, சோடாவா, ஐயோ காலையிலேருந்து எனக்கு நெஞ்செரிச்சலாக இருந்துச்சு, இதை குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடறாரு. குடிச்சு பார்த்ததுமே என்ன இது, இதை பார்த்தா சோடா மாதிரி தெரியலையே, ஓஹோ இவர் வந்துட்டு மடா குடியா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இதுதான் சரியான வாய்ப்பு, இதை குடிச்சிட்டு எல்லாத்தையும் ஓப்பனாக எல்லாருக்கிட்டே பேசிட வேண்டியது, அப்போ தான் இந்த கல்யாணம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லாத்தையுமே குடிச்சிடுறாரு. அட பாவி, நீ என்ன பரம்பரை குடிகார மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்க, என்னை விட பயங்கரமாக குடிப்ப போலையே நீ, ரத்தத்திலே ஊறி போய் கிடக்கும் போலன்ற மாதிரி சாருவோட அப்பா மனசில் நினச்சிக்கிறேன். அது வந்துமா நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா, சொன்னதை சொன்னால் தானே நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நிற்கும், அதுதான் கல்யாணம் அப்படின்னது எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. மாயாவும் சீனுவும் அப்படின்னு ஆரம்பிக்க மாயாவும் சீனுவும் ஒன்றா வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே சாரு அவங்களே வந்துட்டாங்க அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்ததை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே பிடிக்கல மாயா வந்ததை, எதுக்குடா இவ்வளோ கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நாங்கள் பத்திரிக்கை வாங்குறதுக்காக போனோம், திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க வந்தோம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ சொல்லு நான் உடனே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும், அவர் வந்துட்டு பத்திரிக்கை வாங்குறதுக்கு தானே போயிருக்காரு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சாருவோட அம்மா அப்பா சாரு எல்லாருமே சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு மாயா சேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அதுங்களையும் சீனுவோட அம்மா ஒரு நிமிஷம் இவங்க கிட்ட தனியாக பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை தனியாக கூட்டு போகிறாங்க. ஏன்டா உனக்கு அறிவில்லையாடா, அவளை ஏன் கூட்டு வந்த, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இப்போ இந்த மாதிரி பொண்ணை கூப்பிட்டு அலையிறாங்க நினைக்க மாட்டாங்களா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு அவளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு நாறிடுச்சு, இதில் வந்து நீ கூட சுட்டு கூப்பிட்டு ஆள ஆல்ரெடி வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும், நான் இருக்கவா கிளம்பவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பின்னாடியே வந்துட்டு மாயா சீனோட அப்பாவும் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவளுக்கு ஒன்றும் இந்த அவமானம்லாம் புதுசு கிடையாது, அவள் அம்மா புத்தி தானே அவளுக்கு இருக்கும், அவள் அம்மா ஓடி போனவ தானே, அதனால அவளுக்கு வேணா இதை பழக்கப்பட்டு போயிருக்கலாம், நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு பிள்ளை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி இப்போ எதுக்கு தேவையில்லாம மாயாவை திட்டிட்டு இருக்கீங்க, மாயாவெல்லாம் இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட, ஐயோ ஏன் இப்படி வந்துட்டு அவனை திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துடுறாரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் உங்களை பற்றி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட சீனு வந்துட்டு வேகமா வண்டி எடுத்து கிளம்பலான்னு கிளம்ப போகிறாங்க. அதுங்களே மாயா வராங்க. ஏன் இக்கிருக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, இங்கே பாரு உனக்காக அவங்க ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு போற அப்படின்ற மாதிரி சொன்னதுமே நான் வந்திருக்க மாட்டேன்னு தான் சொன்னேன், நீ தான் வற்புறுத்தி கூட்டு வந்த, இங்கே பாரு இப்போ எவ்வளோ வந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு, எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சீனு கண்டுபிடி பேச ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத வந்துட்டு மேலே இருந்து சாருவும் அவங்க சித்தியும் பார்த்துட்டு இருக்காங்க, பார்வதியும். என்ன இது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. மாயா வந்து வண்டி சாவியெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. சீனு வந்துட்டு மாயாவோட கையை பிடிச்சி சாவியை பிடுங்க, ஓஹோ என் வீட்டு முன்னாடியே வந்து நின்றுட்டு கையை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா, இருங்க உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சாரு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நான் நீ என்னை கஷ்டப்படுத்தினது போதாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு நல்ல லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு, ஏன் நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, எது நல்ல லைஃப் சொல்லு, விஷத்தை எடுத்து கொடுத்து குடிச்சிடு, நீ வந்துட்டு நல்லா இருப்பேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இதை கேட்டதும் சார் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சுறாங்க. எனக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, என் வாழ்க்கையே முடிய போகுது, உன் கூட வந்துட்டு சேர்ந்து நான் எவ்வளோ வாழணும்லாம் எதிர்பார்த்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு பார்வதி ஷாக் ஆகுறாங்க. அட பாவிங்களா, நீ ரெண்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. இந்த திக்கம் வந்துட்டு சீனோட அப்பாவும் அவங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாயா வந்துட்டு யாரை தெரியுமா லவ் பண்ணுறா, நம்ம பையன் சீனு தான், சீனு மாயாவை தான் லவ் பண்ணுறா, ரெண்டு பேரும் சீரியஸாக லவ் பண்ணுறாங்க, குடும்பத்துக்காண்டி தாண்டி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் இதில் வந்துட்டு ஏற்றுக்க மாட்டேன், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அட பைத்தியக்காரி இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்விடேஷன்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே சீனுவோட அம்மா அதிர்ச்சி ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தேல பஞ்சாயத்தில் நம்ம குடும்பமான போகக்கூடாதுன்னா மாயாவும் சீனுவும் சேர்ந்து பொய் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் லவ் பண்ணுறாங்க, இங்கே பாரு இவங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சிருடி, இந்த கல்யாணம் நிற்கணும்டி, கண்டிப்பாக நிற்கும், இவங்க ரெண்டு பேர் தான் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த இன்விடேஷனை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. பத்மா மட்டும் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்து கோவத்திலே நின்றுட்டு இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு மாயாவும் சீனுவும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என் லைஃபே வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன், இதில் நீ வந்துட்டு அவ கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுன்னு வேற சொல்கிறியா, அவ்வளோதான் என் லைஃபே வந்துட்டு முடிய போகுது, இனி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல சார் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு இப்போ நீ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பத்மா பார்வதி பேசுகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு பேசிகிட்டு இருக்கனா, மாயா வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போ இருந்த மாப்பிள்ளைய வந்துட்டு யாரும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, தெரியும், அது வேற யாரும் கிடையாது சீனு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு பார்வதிக்கும் பத்மாவுக்கும் பயங்கரமாக வந்துட்டு அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியுமா நீ முன்னாடியே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்க லவ் பண்ணாங்க தான், ஆனால் இப்போ குடும்பத்துக்காக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.